வணக்கம். இது ராஜரிஷி ஆசிரமம். இது அமைந்திருக்கக்கூடிய இடம் சேலம் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளப்பட்டிங்கிற ஊரில் ஸ்ரீ ராஜரிஷி ஆசிரமம் அப்படிங்கிற பேரில் ஒரு ஆசிரமம் இயங்கி வருகிறது. இந்த ஆசிரமத்தில் நவபாஷாணத்தால் செய்யப்பட்ட அண்ணாமலையார் மற்றும் நவபாஷாணத்தாலேயே செய்யப்பட்ட ஸ்ரீ பாலமுருகன் கும்பிடுற மாதிரி இருப்பார். அது விசேஷம். வரக்கூடிய பக்தர்களை வருக வருகன்னு முருகனும் நம்மளை கையெடுத்து கும்பிட்டு அழைக்கிறார். பக்கத்தில் ஸ்ரீ ராஜகணபதி, பின்னாடி நந்தி தேவர். இந்த ஆசிரமம் கடந்த 10 வருடமாக இயங்கி வருது. நம்ம ஆசிரமத்தில் அண்ணாமலையாருக்கும் முருகனுக்கும் விநாயகருக்கும் அன்றாடம் பூஜைகள். அதே மாதிரி இந்த ஆசிரமத்தில் அன்றாட அன்னதானம் நடைபெறுகிறது. விசேஷ காலங்களில் சிறப்பு பூஜைகளும் சிறப்பு அன்னதானங்களும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நித்திய அன்னதானம் கொடுக்கறதுக்கான முக்கிய காரணமே, அன்னதானம் சாப்பிடுவதற்கு வரக்கூடியவர்களாகட்டும் அவர்கள் அன்னதானத்திற்காகவாச்சும் வந்து சாமியை வழிபடணும், அப்படியாச்சும் நம்ம பக்தியவும் ஆன்மீகத்தையும் வளர்த்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த ஆசிரமம் செயல்பட்டு வருது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் ஆன்மீகமும் பக்தியும் ரொம்ப குறைஞ்சி போச்சு. கோயிலுக்கு போகிறதே பாவ செயல் மாதிரி நினைக்கிறாங்க. அந்த ஒரு சூழலை நம்ம மாற்றி அமைக்கணும். அதுக்கு என்னால் இயன்ற, இந்த ஆசிரமத்தால் இயன்ற, என்னால் அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறான வார்த்தை. இந்த ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய நோக்கமும் ஒரே நோக்கமாக இருக்குது. அந்த நோக்கத்தின் அடிப்படையில் இங்கே இயங்கி வருது. இந்த ஆசிரமத்தில் ஒரு 8 வருடங்கள் நடந்த பிறகு பழனி மலையில் எனக்கு ஒரு உத்தரவானது. அதாவது இந்த ஆசிரமத்திலேயே தண்டாயுதபாணி சுவாமிக்கு பழனியில் இருக்கக்கூடிய மாதிரியே ஒரு சிலை வடிவமைக்கணும், அது 8 அடி உயரத்தில் வடிவமைக்கணும்னு சொல்லி பழனியில் இருக்கக்கூடிய முருகனுடைய உத்தரவின் பேரில் இங்கே சேலம் பழனி ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமி அப்படிங்கிற பெயரில் ஒரு 8 அடி உயரத்தில் ஒரு முருகன் கோயில் பண்ணியிருக்கு. இந்த 8 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய முருகன் என்ன விசேஷம் அப்படின்னா, பாலதண்டாயுதபாணி ஆனால் 8 அடி உயரம். அதே மாதிரி 8 அடி உயரம் இருக்கக்கூடிய கருங்கல்லால் செய்யப்பட்ட ஒரு சிலை தமிழகத்திலேயே கருவறையில் இருக்கக்கூடிய, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கருவறையில் இருக்கக்கூடிய ஒரு சிலை. இது நிறுவப்பட்டு இப்போ 2 ஆண்டுகள் ஆகிறது. இந்த பாலதண்டாயுதபாணியோட சிறப்பு அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் வரக்கூடிய பக்தர்கள் அவர்களுடைய மனசில் என்ன நினைக்கிறார்களோ அந்த வேண்டுதலை நிறைவேற்ற 6 வெற்றிலையில் 6 தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தால் அவருடைய எண்ணங்கள் ஈடேறுது. இது நான் மட்டும் சொல்லலை, வரக்கூடிய பக்தர்கள் உணர்ந்த விஷயம். அந்த செவ்வாய்க்கிழமையில 6 வெத்தலையில் 6 தீபம் ஏற்றுறது ஒரு விசேஷம். அதேமாதிரி சஷ்டி விரதம் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த விரதம். இந்த சஷ்டி விரதமும் நம்ம கோயிலில் சிறப்பாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மேலும் தற்பொழுது இறைவனின் உத்தரவின் பேரிலே மிக விரைவில் திருப்பதியில் அமைந்திருக்கக்கூடிய பெருமாளை அந்த வடிவத்தில் நமது ஆசிரமத்தில் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் மற்றும் ஸ்ரீ பத்மாவதி தாயாரும் மற்றும் ஆஞ்சநேயரும் கருடாழ்வாரும் விரைவில் இங்கே அமைய உள்ளது. அதற்கான திருப்பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வருகின்ற தை மாதத்தில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அது இறையின் செயல். இப்பொழுது வேகமாக திருப்பணிகள், கோயிலுக்கான திருப்பணிகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த திருப்பணிக்கு பக்தர்கள் தங்களால் இயன்ற பொருள் உதவியோ பண உதவியோ முடிந்தவரை நமது நிர்வாகத்தில் ஒப்படைக்கலாம், தாராளமாக செய்யலாம். பெருமாளின் ஆசியுடன் பெருமாளின் அருளையும் பெறுமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறோம்.